ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது நாகூர் காரைக்கால் சைடில் ஸ்பெஷலான சிக்கன் முட்டை லாப்பா தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பெருநாள் டைம்லேயும் சரி, கல்யாண ஃபங்க்ஷன் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம்ங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை சலிச்சிடுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன், நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட பால் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கங்க. வெது வெதுப்பான பால் தான் இதில் நான் சேர்த்துருக்கேன், பசும்பால் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரேடியாக நம்ம ஊற்றுனோம்னா அது ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். பால் சேர்த்து நம்ம பிசைகிறதுனால நமக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாவு பால் சேர்த்துருக்கேன். தண்ணியும் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு முட்டை வந்து இதோட சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கையில் ஒட்டாத பதத்தில் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ நல்லா ஸ்மூத்தாக வந்துருச்சு. இதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் தடவி ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சுடுவோம். இது நல்லா ஊறிட்டு இருக்க அந்த டைமில் நம்ம இதுக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வாங்க ஸ்டெ ரெண்டாவது ஸ்டெப்பு இதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் எவ்வளோ நிறைய நமக்கு ஸ்டஃபிங் தேவையோ அந்த மாதிரி நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும். அஞ்சு பல்லாரி வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு விழுது ஒரு காட்டை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கும், கார தேவைக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ஒரு கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். உங்கள் கார தேவைக்கு இதெல்லாம் சேர்த்துங்க. உப்பு தேவையான அளவுக்கு இதையும் சேர்த்து கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதில் தக்காளி மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ அஞ்சு பல்லாரி வெங்காயத்துக்கு ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை இதோட சேர்த்துருக்கேன். ஸோ இதை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க போன்லெஸ் சிக்கன் நான் இதோட சேர்த்துருக்கேன். ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு இதோட சேர்க்குறேன். இதில் நீங்கள் வெறும் முட்டை மட்டும் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கி வச்சுட்டு சிக்கன் சேர்க்காம வச்சுக்கலாம். மட்டன் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நல்லா குக் ஆகணும், தண்ணி விடக்கூடாது. அதுலேயே வந்து வெங்காயம் தக்காளிலேயே உங்களுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ அதை நல்லா வதக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிட்டுங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் கடைசியாக கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக தூவிடுங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதில் மூணாவது ப்ராசஸ் பார்க்க தான் உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஒரு மூணு லாப்பா செய்கிறதுக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதாவது நம்ம மீடியம் சைஸில் இது செய்கிறோம். இதே இது கடைகளில் வாங்கினாலோ அல்லது நாகூர் சைடில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக செய்வாங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மிளகு தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ராவா நறுக்கி வச்சிருக்கிற ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் பொடிசாக நறுக்குனதை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த மசாலாவை இதோட ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்க்காதீங்க. இப்போ பாதி அளவுக்கு மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இதை நம்ம எக்ஸ்ட்ரா தேவைப்படும் போது அப்பப்போ முட்டையை உடச்சி ஊற்றி இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நிறைய செய்யும்போது செஞ்சுக்கலாம். உள்ள வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து இப்போ தடவுறதுக்காக ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நமக்கு மாவு நல்ல ஊறி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்துங்க. திரும்பவும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன பால்ஸாக செய்யலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இதுக்கு வந்து ஆறு லாப்பா வருது. இதே இது நீங்கள் நல்லா பெருசாக செய்யணும் அப்படின்னா இதில் நாலு லாப்பா தான் செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய தேவை அப்படின்னா நீங்கள் மாவோட அளவை இதை அதிகப்படுத்திங்க. இப்போ இதில் நான் சின்ன சின்ன உருண்டைகளாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாவை கொஞ்சம் மூடி போட்டு மூடியே வச்சுங்க. திறந்து வச்சிங்கன்னா அது காஞ்சு போயிடும். கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு நல்லா ஸ்மூத்தாக எப்படி நம்ம பரோட்டாவுக்கு தேய்க்கிறோமோ அந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ரோலிங் பின்னை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிங்க. இது மாவு கொஞ்சம் கனமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்ம பரோட்டா செய்கிற மாதிரி ஆகிடும், சப்பாத்தி மாதிரி இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு மெல்லிசாக உங்களால் இழுத்து விட முடியுமோ தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல மெல்லிசாக தேய்ச்சி விட்டுருங்க. கைகளால் நல்லா அடித்து விட்டு நல்லா பெருசாக எவ்வளவுக்கு இழுக்க முடியுமோ இழுத்துக்கலாம். இல்லைன்னா நார்மலாக நம்ம சப்பாத்தி பலகையிலேயே ரோலிங் பின் வச்சு எந்த அளவுக்கு சாஃப்டாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் இழுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ண உடனேயுமே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அந்த மாவை இதோட போட்டுடலாம். கொஞ்சம் கையில் சூடு பொறுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி உங்களுக்கு சூடு பொறுக்க முடியல அப்படின்னா வெளியில் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம முட்டை கலவையை அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் கலவையை உள்ளே வச்சிடலாம். இது முட்டையோட நம்ம சேர்ந்துருக்கிறதுனால ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. அதாவது ஃபுல்லானா ரொம்ப எல்லா பக்கமும் இல்லை, ஜஸ்ட் நம்ம மடிக்கக்கூடிய அளவுக்கு இடம் இருக்கணும். அந்த மாதிரி விட்டுட்டு மீதியை நம்ம அப்படி மடித்து விட்டுறணும் நாலு புறமும். இதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்லையும் பண்ணலாம்.
கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு சூடு இதில் இருந்தால் போதும். நான் ஒவ்வொரு முறையும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே தவா தவாக்கு மேலே நான் மாவை போடுவேன். ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம முட்டையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்படி ரெண்டு புறமும் நல்லா கொஞ்சமாக எண்ணெயும் மேலே ஊற்றிடுங்க. நெய்யில் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இல்லை சாதாரண எண்ணெய் கூட இதில் கொஞ்சமாக ஊற்றிடுங்க. இதே மாதிரி ரெண்டு புறமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆற மாதிரி மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துடணும். ஸோ இது ஈவனாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சுற்றி வர நாலு புறமும் பொரிச்சு நம்ம எடுத்தோம்னா சுவையான லாப்பா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து முட்டையை அப்ளை பண்ணும்போது கலர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு ஆல்ரெடி மெல்லிஸாக நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிறதுனால ஃபுல்லாக நாலு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இதை வந்து இந்த ரெசிபி எனக்கு வந்து நாகூரில் இருக்கக்கூடிய எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு தான் அவங்க சொன்னாங்க. ஸோ முர்த்தபாவும் லாப்பாவும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான். ஒவ்வொரு ஊருக்கும் அதோட பேர் வந்து மாறி போயிருக்கு. சிலோன் பரோட்டாவும் இந்த மாதிரி தான் டைப்பில் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து இது நாகூர் சைட், காரைக்கால் சைட்லெல்லாம் ரொம்ப ஒரு ஃபேமஸானது. நான் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது சாப்பிட்டேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சைடில் இருக்கிறவங்க எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே இந்த லாப்பா வந்து செய்கிறது ரொம்ப ஃபேமஸ் இது. ஸோ கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு வந்து நல்ல மெல்லிசாக தேய்க்கணும். ரொம்ப தக்கையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் வராது, உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். மைதா மாவில் தான் இதோட ருசி அதிகமாக இருக்கும். கோதுமை மாவில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் உரத்த மாதிரி இருக்கும் அது. ஆனால் மைதா மாவையும் கோதுமை மாவையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிட்றதுனால நீங்கள் மைதா மாவையும் கோதுமை மாவையும் ஒன்றா சேர்த்து கூட நம்ம மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உள்ள சிக்கன் தான் வைக்கணுன்றது அவசியம் இல்லை. வெஜ்லேயும் நீங்கள் பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பியூர் வெஜ் வேணும் அப்படின்னா இதுக்குள்ளே பன்னீர் வச்சு ஸ்டஃபிங் வச்சு பண்ணலாம். அல்லது முட்டை மட்டுமே போதும் அப்படின்னா முட்டை வந்து உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணால் போதும். ஈத் ஸ்பெஷல் லாப்பா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் Kayal Samayal பகுதியை ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.